எதிர்க்கட்சிகளை பேச விடாமல் செய்கின்ற அந்த சதித்திட்டங்கள் தொடர்கின்றன. இருநூத்தி முப்பத்தொம்போது பேர் இருக்கின்ற எதிர்க்கட்சி வரிசையிலே ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றதற்கு பின்னாலே மிக கடுமையான எதிர்க்கட்சியாக பணியாற்றுகிறோம். எதிர்க்கட்சிகளுக்கு உரிய வாய்ப்பு அளிக்கப்படாமலும் தொடர்ந்து எதிர்க்கட்சிகளை விமர்சனம் செய்கின்ற போது தரம் தாழ்ந்த பேச்சுக்களும் தொடர்கின்றன. மணிப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினரை பேச விடாமல் தடுத்ததனுடைய விளைவாக பிரதமர் பேசும் பொழுது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் அவர் பேச்சை புறக்கணித்து அவருடைய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து முழக்கமிடுகின்ற நிலைக்கு தள்ளப்பட்டோம். இது வெறும் ஆணவத்தால் உருவானது. இது வெறும் மோடி அவர்களுடைய, அமித்ஷா அவர்களுடைய ஆணவத்தால் இந்த நிகழ்வு நிகழ்ந்தது. ராகுல் காந்தி அவர்களை பொறுத்தமட்டிலே பாராளுமன்றத்திலே இந்தியா கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒற்றுமையோடும் ஒரு ஒருமித்த கருத்தோடும் மக்களுடைய பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்பதற்காக அவர் வழிநடத்துகிறார். அவருடைய வழிநடத்தலில் எதிர்க்கட்சியாக இந்தியா கூட்டணி வலிமையாக பாராளுமன்றத்தில் இருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, காமராஜர் பிறந்த மண் விருதுநகரிலே வருகின்ற பதினைந்தாம் தேதி மாணவ மாணவிகளுக்கு, அதுவும் பத்து மற்றும் பதினொன்றாவது வகுப்பிலே பள்ளிகளிலே ஒன்று, இரண்டு, மூன்று இடங்களை பெற்ற நம்முடைய குழந்தைகளுக்கு, ஒவ்வொரு பள்ளியிலும் இருக்கின்ற குழந்தைகளுக்கு காமராஜர் விருது வழங்குகின்ற பணியை தொடக்க இருக்கிறோம். அதற்கான இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் சிவகாசியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அசோகன் அவர்களும், அருமைக்குரிய கிருஷ்ணமூர்த்தி அவர்களும், அருமைக்குரிய பாலகிருஷ்ணன் அவர்களும், வெடிமுத்து அவர்களும் மற்றும் காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்டத்துடைய முன்னணி தலைவர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். காங்கிரஸ் கட்சி காமராஜர் விருது வழங்கு வழங்குகின்ற பணியை துவக்குகிறது. பட்டாசு தொழில் விபத்திலே ஏற்படுகின்ற உயிரிழப்பு என்பது வேறு விதமான உயிரிழப்பு. கள்ளச்சாராய உயிரிழப்பு என்பது ஒரு தடை செய்யப்பட்ட, அதுவும் தவறு செய்கின்றவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற உயிரிழப்புக்கான நிதி அது. அதையும் இதையும் கம்பேர் பண்ணி முடிவெடுப்பது என்பது தவறாக இருக்கும். சிவகாசி விப சிவகாசியிலே விபத்தில்லாத பட்டாசாக இருக்க வேண்டும் என்பது விருப்பம். ஆனால் அந்த விபத்தில்லாத பட்டாசு என்பது தொடர்ந்து விபத்துக்கள் குறைந்து வருகின்றன. கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்னாலே இருந்த விபத்துக்கும் இப்பொழுது இருக்கின்ற விபத்துக்கும் எண்ணிக்கையிலே குறைந்திருக்கிறது, விபத்துக்களுடைய எண்ணிக்கையும் குறைந்திருக்கிறது, உயிரிழப்புகளும் குறைந்து வருகின்றன. அதை மேம்படுத்தப்பட வேண்டும். அதே போல நீங்கள் கேட்டதை போல அதற்கு பத்து லட்சம் வழங்கும் பொழுது இதற்கு ஏன் மூன்று லட்சத்தோடு நிறுத்த வேண்டும் என்பது மிக நியாயமான கோரிக்கை. இது தமிழக அரசுக்கும் வைப்போம். இதுக்கு தான் நான் கடந்த முறை நான் பிரதமருக்கு சாத்தூரில் நடந்த உயிரிழப்பு பின்னாலே தமிழக அரசு மூன்று லட்சம் ரூபாய் என்று அறி அறிவித்திருந்தது. தமிழக மத்திய அரசு அதனுடைய பங்காக அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தோம். தமிழக அரசும் மத்திய அரசும் சேர்ந்து இதை வழங்க வேண்டியது அவர்களுடைய கடமை. ஏனென்றால் மத்திய அரசு ஒரு லைசன்சிங் அத்தாரிட்டியாக இருக்கிறது. மத்திய அரசு இந்த பட்டாசு தொழிலிலே பல முடிவுகளை மத்திய அரசு எடுக்கிறது. அதனால் மத்திய அரசு எதுவுமே எனக்கு தெரியாது, எனக்கு அது எது நடந்தாலும் சரி எனக்கு தெரியாது என்று கை நழுவி விட்டு போகின்ற பழக்கத்தை நிறுத்த வேண்டும். டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது பட்டாசு தொழிலுக்கு அவருடைய பிரதமர் நிதி நிதியிலிருந்து இங்கு இதற்கு நிவாரணம் வழங்கியிருக்கிறார். அதனால் இனிமேல் நடக்கின்ற பட்டாசு தொழில் விபத்துகளுக்கு பிரதமர் நிதியும் வர வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்துவோம். அதனுடைய வாயிலாக நீங்கள் சொன்னதை போல பத்து லட்சம் ரூபாய் வரை இதற்கான இழப்பு கூடும் என்ற நம்பிக்கை. தமிழக அரசு கொடுக்க சொல்றீங்க, தமிழக அரசு கொடுக்குற ரைட்டு. பிரதமர் அங்கே மத்திய அரசு தான் லைசன்சிங் அத்தாரிட்டியா இருக்கு. லைசன்ஸ் மட்டும் நான் கொடுப்பேன், அதிக வசூல் நான் மட்டும் முடிவு பண்ணுவேன், பட்டாசு எங்கே வெடிக்கணும் வெடிக்கக்கூடாதுன்னு. ஆனா யாருக்காவது ஏதாவது ஆகி போச்சுன்னா பணம் கொடுக்க மாட்டோம்னு சொல்ற மத்திய அரசு கேட்கறதுல என்ன இருக்கு? மத்திய அரசு கொடுக்கணும். இருக்கு எந்த விபத்து நடந்தாலும் சரி மத்திய அரசு தன்னுடைய பங்கா அஞ்சு லட்சம் ரூபா கொடுக்கணும்னு கேள்வி கேட்கணும். அப்படின்னா பத்து நீங்க கேட்கிற அந்த பத்து லட்ச ரூபா வந்துடும். சரியா?